வணக்கம். சென்னை பூந்தமல்லியை அடுத்த கரையான்சாவடியை சேர்ந்தவர்தான் இளம் பெண்ணான மீனாட்சி, வயது 27. இவர் சரவணன் என்ற 34 வயது நபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். தற்போது தம்பதிகள் கிருஷ்ணகிரியில் வசித்து வந்தனர். இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஜெயகாந்த் என்ற ஒரு மகனும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கணவரை பிரிந்து வாழ மீனாட்சி முடிவு செய்திருக்கிறார். அதன்படி கடந்த 2018ஆம் ஆண்டு கணவரிடம் சண்டை போட்டுக்கொண்டு கிருஷ்ணகிரியிலிருந்து தனது 6 வயது மகனுடன் சென்னை கரையான்சாவடியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அங்கு தாயுடன் வசிக்கும் போது தனது சொந்த மகனே பாரமாக இருப்பதாக மீனாட்சி எண்ணியுள்ளார். மேலும் மறுமணம் செய்ய தடையாகவும் இருந்ததாக நினைத்திருக்கிறார். இதனால் தனது மகனை கொலை செய்ய மீனாட்சி திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி சம்பவத்தன்று தனது மகனை அடித்து மயக்கமடையச் செய்து முகத்தில் தலையணையால் அழுத்தி கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் மகனின் உடலை மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்துள்ளார். ஆனால் மீனாட்சி எதிர்பார்த்தபடி உடல் உடனே எரிந்து முடிக்கவில்லை. இதையடுத்து அந்த உடலை வீட்டின் அருகே இருந்த செப்டிக் டேங்க் கால்வாயில் வீசியிருக்கிறார். பிறகு ஒன்றுமே தெரியாதது போல் இருந்திருக்கிறார். இதையடுத்து 2 நாட்களுக்கு பிறகு கால்வாயில் இருந்து துர்நாற்றம் வீசத் தொடங்கியுள்ளது. சந்தேகமடைந்த அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். பின்னர் இது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் மீனாட்சியின் மகன் திடீரென மாயமானதும் தெரிந்தது. இதையடுத்து மீனாட்சியிடம் போலீசார் விசாரித்துள்ளனர். அப்போதுதான் கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். மேலும் இது தொடர்பான வழக்கானது பூந்தமல்லி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் விசாரணை முடிந்த நிலையில் குற்றமும் நிரூபிக்கப்பட்டதால் மீனாட்சிக்கு ஆயுள் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். மேலும் அபராதம் கட்ட தவறினால் மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். இதையடுத்து அவர் போலீஸ் பாதுகாப்புடன் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.